நம்ம மதுரையில் இருக்கிற தென்னை சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரங்க செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க மட்டையோடு இருக்கிற தேங்காய் ஏலமும் கொப்பரை தேங்காய் ஏலமும் நடந்துகிட்டு இருக்குதுங்க. 15/7/2025 அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 57,951 மட்டை தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் தரத்துக்கு ஏற்பங்க ஒரு தேங்காயோட விலை பார்த்தீங்கன்னா 10 ரூபா 20 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு தேங்காயோட விலை 33 ரூபா 70 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. ஒரு தேங்காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 23 ரூபாய்க்கு கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 2182 கிலோ கொப்பரை விற்பனையாக இருக்குதுங்க. இதில் கொப்பரை தரத்திற்கேற்பங்க ஒரு கிலோ கொப்பரை 150 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ கொப்பரை 260 ரூபாய் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 219 ரூபாங்க. மொத்த கொப்பரையும் மட்டை தேங்காயும் பார்த்தீங்கன்னா 18,23,390 ரூபாய்க்கு வர்த்தகமாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.